அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தற்பொழுது நம்முடைய Shepherd Voice YouTube channel மூலம் ஒரு சில தகவல்களை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு தெரிவிக்க உள்ளோம். அதன் அடிப்படையில் நீங்கள் தற்பொழுது இந்த ஸ்க்ரீனில் பார்த்து கொண்டிருக்கும் 6 கவுன்சில் சேர்மன்ஸ், அதாவது சபைமன்ற தலைவர்களை பற்றியதுதான் இந்த வீடியோவின் விளக்கம். இந்த வீடியோவிலே 6 கவுன்சில் சேர்மன்களை நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம். அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட 6 கவுன்சில் சேர்மன்களும் தான் இன்றைய நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் பற்றிய மிகவும் ஒரு குரூரமான கொடூரமான செயல்களை செய்து வந்து கொண்டிருக்கின்றனர். இதில் செல்வன் மகாராஜன் ரெவரண்ட் ஐயா அவர்கள் மட்டும் சற்று விதிவிலக்கு. அவருடைய சபை மன்றத்திலே அவர் கொஞ்சம் நேர்த்தியாகவும் முறையாகவும் நடந்து கொள்கிறார். மற்ற அனைவரும் 5 கவுன்சில் சேர்மன்களும் தங்களுடைய சபை மன்றத்திலே என்னென்ன அட்டூழியங்களை செய்ய முடியுமோ அந்தந்த அட்டூழியங்களை துணிகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முதற்கொன் காரணம் என்னவென்றால் நம்முடைய தேர்தல் அறிவிப்பிலே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சில விதிமுறைகள் தான். அந்த விதிமுறைகள் என்னவென்றால், அனைத்து சேகரங்களிலும் முதல் கட்டமாக ரூபாய் 600 சங்கம் கட்டியவர்களுக்கு எந்த தகுதி சான்றோ இல்லாமல், தடை இல்லாமல் அனைவருடைய பெயரையும் 600 சங்கம் கட்டியிருந்தால் அனைவருடைய பெயரையும் முதல் வார வாக்காளர் பட்டியலிலே ஆலயத்தில் தொங்கவிட வேண்டும். இந்த அறிக்கை, இந்த முதல் அறிக்கையே மிகப்பெரிய ஒரு திருமண்டல தேர்தல் ஊழல் என்று தான் சொல்ல வேண்டும். ஊழல் என்று எதற்காக சொல்கிறோம் என்றால், ஒரு திருச்சபையிலே சேகர தலைவர் அவர்கள் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் வாக்காளர் பட்டியல் தயார் செய்கிறார்கள். அந்த வாக்காளர் பட்டியல் தயார் செய்யும் பொழுதே சேகர குருவானவர் ஐயா அவர்களுக்கு எல்லாம் நன்கு தெரியும். ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அங்கத்தினரையும் தெரியும். அவர்கள் முறையாக சங்கம் கட்டியுள்ளார்களா, நற்கருணை எடுப்பவரா, முறையாக திருமணம் முடித்தவரா, ஞானஸ்தானம் பெற்றவரா, திடப்படுத்தல் பெற்றவரா என்று, அவர் வாக்குரிமைக்கு அனைத்து தகுதிகளையும் பெற்றவரா என்பது சேகர தலைவர் ஐயா அவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இங்கு தேர்தல் குழு மூலம் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் முதல் வாக்காளர் பட்டியலிலே அனைவருக்கும் வாக்குரிமை கொடுக்க வேண்டும். அதாவது 600 ரூபாய் 600 சங்கம் வாக்காளர் சங்கம் கட்டியிருந்தாலே அவருடைய பெயரை நாம் சபையிலே தொங்கவிட வேண்டும். இதில் எந்த ஒரு விதி விலக்கும் இல்லை. இங்கே தான் தேர்தல் கால போர்ஜரியும் ஊழலும் ஆரம்பிக்குது. இது நமது தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரில. எங்களுக்கு பார்க்க இது தெரிந்தே வேண்டுமென்றே செய்தது போல் தெரிகிறது. ஏனென்றால் அனைவருக்கும் வாக்குரிமை என்று முதல் பட்டியலில் போட்டுவிட்டால் இரண்டாவது வார வாக்காளர் பட்டியலில் திருச்சபை சேகர தலைவர் அவர்களிடம் வந்து பெயர் நீக்கம், சேர்க்கை இது இரண்டிற்கும் கடிதம் கொடுத்து அதை அவர் சரிபார்த்து விசாரித்து ஆலயத்திலே தொங்கவிட வேண்டும். அப்படியெனில் முதல் பட்டியலிலே ரூபாய் 600 கட்டிய அனைவருக்கும் வாக்குரிமை கொடுக்கப்பட்டு விட்டால், இரண்டாவது பட்டியலிலே ஆப்ஷன் 1 மட்டும்தான் மற்ற வாக்காளர்கள் செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? பெயர் நீக்கத்துக்கு மட்டுமே கடிதம் கொடுக்க முடியும். பெயர் சேர்க்கைக்கோ வாய்ப்பே கிடையாது. ஏன்னா என்றால் எல்லா பேரும் முதல் பட்டியலிலே வந்துவிட்டது. அதனால் சேர்க்கை என்பதற்கு பேச்சே கிடையாது. ஒன்லி நீக்கம் மட்டும்தான். நீக்கம் மட்டும் என்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு சபை திருச்சபையார் வந்து ஒருத்தரை நீக்குவதற்கு அவ்வளோ எளிதில் வந்து கடிதமோ இதை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா அது வந்து வெளிப்படையாக தெரிந்துவிடும். நாளைக்கு வந்து ஒரு சிலர் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தில் ஒருத்தர் முழிக்க முடியாது. ஒரு சில பிரச்சனைகள் வந்துவிடும். நீக்குவதற்கு கொடுக்கப்படும் நபர் மிகப்பெரிய நபராக இருக்கலாம், அவர் அதிகாரம் படைத்தவராக இருக்கலாம். அப்போ அவர் மீது நம்ம நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம சொன்னோம்னா நம்ம மேலே ஏதாவது பிரச்சனைகளை கிளப்புவாங்கன்னு சொல்லி ஒரு ஐயம் ஏற்படும். இந்த ஐயம் ஏற்படும் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டமிட்டு முதல் வாக்காளர் பட்டியலில் ரூபாய் 600 சட்டணம் கட்டியவர்கள் அனைவருக்கும் வாக்குரிமை கொடுங்கள். ரெண்டாவது பட்டியலிலே பெயர் நீக்கத்துக்கான ஒரு ஆப்ஷனை மட்டுமே பயன்படுத்த முடியும், அந்த ஆப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஒரு மிகப்பெரிய வாக்காளர் லிஸ்ட் தயாரிப்பதில் ஊழல் செய்துள்ளனர் தேர்தல் அதிகாரிகள். இது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்னவென்றால், இந்த கவுன்சில் சேர்மன்ஸ், அதாவது 6 கவுன்சில் சேர்மன்ஸ் வந்து புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள். தேர்தல் அதிகாரியிடம் கேட்டால், நாங்கள் தேர்தலுக்காக மட்டுமே இவர்களை மாற்றியுள்ளோம், இவர்கள் மிகவும் நடுநிலைமையானவர்கள், இவர்கள் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் கிடையாது, நேர்மையானவர்கள், இவர்களிடம் கவுன்சில் சேர்மன் பொறுப்பை கொடுத்தால் நாங்கள் தேர்தலை மிக எளிதாகவும் நேர்மையாகவும் நடத்தி விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தில் 6 கவுன்சில் சேர்மன்ஸை மாற்றியிருக்காங்க. இந்த 6 கவுன்சில் சேர்மன்ஸும் இப்போ பண்ணுற கூத்து என்னென்னா, இந்த ரெண்டாவது வாக்காளர் லிஸ்ட்டு தயாரித்து ஒட்டுவதில் கவுன்சில் சேர்மன்ஸோட பங்கும் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் சேகர தலைவர் ஐயா அவர்கள் வந்து ரெண்டாவது வாக்கு லிஸ்ட்டில் யாரோட பேரெல்லாம் நீக்கணும், அந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் தான் பயன்படுத்த முடியும். அந்த ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி நீக்குவதற்கோ சேகர தலைவரே நீக்கி கவுன்சில் சேர்மன்கிட்ட லிஸ்ட்டை ஒப்படைத்தாலும் கவுன்சில் சேர்மன்ஸ் கூடி இல்லை அந்த சேகர தலைவரை கூப்பிட்டு மிரட்டி யாருடைய பேரையும் நீக்கக்கூடாது, எல்லார் பேரையும் ரெண்டாவது லிஸ்ட்லேயும் போடணும், என்ன ஒரு காரணத்தையும் கொண்டு எந்த பேரையும் நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தனக்கு தேவையான பெயர்களை நீக்குவதற்கு எந்த ஒரு அதிகாரமும் கொடுக்காமல் சேகர தலைவர்களை மிரட்டி ரெண்டாவது வாக்காளர் பட்டியலில் தொங்கவிடப்பட்டுள்ளது. அதுபோல தனக்கு பிடிக்காதவர்களை ஒவ்வொரு கவுன்சிலிலும் வாக்காளர் பட்டியல் ரெண்டாவது லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்த சேகர தலைவர்களிடம் நீக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்றனர். இந்த இந்த பெயர்களெல்லாம் நீக்க வேண்டும், நீக்கி தான் வாக்காளர் அட்டையில வட லிஸ்ட் தொங்கவிட வேண்டும் என்று மிரட்டி, இல்லை என்றால் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ஏனென்றால் தேர்தல் அதிகாரியின் உத்தரவு என்னவென்றால், ரெண்டாவது லிஸ்ட் ஒட்டப்படும் போது கவுன்சில் சேர்மன் சைன் போட்டு, இல்லை கவுன்சில் சேர்மன் முன்னிலையில் திருத்தம் சேர்க்கையெல்லாம் நடைபெற்று தான் தொங்க விட வேண்டும் என்ற ஒரு உத்தரவு. அப்படி இருக்கையில் கவுன்சில் சேர்மன்ஸ் முழுவதும் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான சபைகளில் தேவையானவர்களுக்கு, தேவையில்லாத சபைகளில் தேவையில்லாதவர்களுக்கும் வாக்குரிமை கொடுத்தும் நீக்கியும் தங்களுடைய முழு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வாக்காளர்கள் அடைய லிஸ்ட்டு ஒட்டப்பட்டுள்ளது. அப்படியெனில் கடந்த தேர்தலில் 2021ஆம் ஆண்டு நடந்த நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலில் எஸ்டிகே அணியை சார்ந்தவர்கள், அதாவது எஸ்டிகே அணியை சார்ந்தவர்கள் தான் பிஷப் தேவசகாயம் ஐயா அவர்களுடன் இணைந்து அன்றைய தேதியில் தேர்தலை நடத்தினர். தேர்தலை நடத்துவதற்கு முன்பே திருமண்டலம் முழுமைக்கும் ஒவ்வொரு திருச்சபையிலும் 100 ஓட்டு, 150 ஓட்டு, 200 ஓட்டு என்று கிட்டத்தட்ட திருமண்டலம் முழுமைக்கும் ஒரு 3000 வாக்குரிமைக்கு மேலே வெட்டினார்கள், நீக்கினார்கள். அதாவது எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல், திருமண்டல கவுன்சில் சேர்மன்ஸு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல், திருச்சபையார் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல், சேகர தலைவர் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல், இம்மீடியட்டாக இவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை கிடையாதுன்னு நீக்கி தேர்தலை எதிர்கொண்டாங்க. அப்படி இருந்தாலும் கர்த்தர் செயல்பட்டார். அந்த இடத்திலே அந்த அணி, எஸ்டிகே அணி ஆட்சி நிர்வாகத்தை அமைக்க முடியாமல் கர்த்தர் செயல்பட்டு டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் ஆட்சி அமைக்க கிருபை செய்தார். இது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. வாக்குரிமையை வந்து ஒவ்வொரு இடங்களிலும் அடித்து தேர்தலை சந்தித்தது. அதே போன்றுதான் தற்பொழுது 2025ஆம் ஆண்டு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில் தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த தேர்தலிலே கவுன்சில் சேர்மன்ஸ், அதாவது கவுன்சில் சேர்மன்ஸ் மூலமாக எல்லா சபைகளிலும் சேகரங்களிலும் வாக்குரிமையை நீக்குவதும் சேர்ப்பதுமாக இருக்கிறது. ஆனால் இங்கு நீக்குவதற்கு மட்டுமே ஆப்ஷன் உள்ளது, சேர்ப்பதற்கு ஆப்ஷன் என்பதே கிடையாது. அப்படி என்றால் தேர்தல் நிர்வாகம், தேர்தல் அதிகாரிகள் என்ன ஒரு மனநிலைமையில் இந்த திட்டத்தை, இந்த தேர்தல் திட்டத்தை, வாக்காளர் லிஸ்ட் தொங்கவிடும் திட்டத்தை அறிவித்தார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் கேள்வி நம் கண் முன்னே நிற்கிறது. இதற்கு தேர்தல் அதிகாரிகள் முறையான பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த முறையே மிகவும் ஒரு ஆபத்தானது. இது வந்து திருமண்டல மக்களுக்கும் சேகர தலைவர்களுக்கும் எந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறையும் சரியாக கொடுக்கப்படாமல் ஒரே ஒரு வழிகாட்டு நெறிமுறையை மட்டுமே காண்பித்து மக்களை முட்டாளாக்கும் செயலை மிக எளிதாக செய்திருக்கிறார்கள். இதை மிக எளிதாக கடந்து செல்கிறார்கள். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த முறையை மாற்றி மீண்டும் வாக்காளர் லிஸ்ட் ஒட்டுவதற்கான விதிமுறைகளை மாற்றி அமைத்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுகிறோம் தேர்தல் அதிகாரிகளுக்கு. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அதே போல் இந்த 6 கவுன்சில் சேர்மன்ஸ், இந்த 6 கவுன்சில் சேர்மன்ஸில் அனைவருமே எஸ்டிகே அணி பின்னணி கொண்டவர்கள். எஸ்டிகே அணியில் முன்னாள் ஆதரவாளர்களிலிருந்து தேர்தலை சந்தித்தவர்கள். இந்த 6 பேருக்கும் ஒரு சில கவுன்சில் சேர்மன்ஸை தவிர தேவராஜன் ரெவரண்ட் ஐயா, குரூஸ் பர்னபாஸ் ஐயா, இவர்களெல்லாம் மிக முக்கியமானவர்கள். அந்த அணியிலே பணியாற்றி அவர்களிடம் தொடர்ந்து அவர்களின் ஆதரவாளர்களாக இருப்பவர்கள். அவர்களை மகாகணம் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுத்து அவர்கள் குற்றங்களை, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் குருவான கவுன்சில் சேர்மன்ஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் அதை நியாயமாக விசாரித்து இந்த கவுன்சில் சேர்மன்ஸ் அவ்வளவு பேரையும் திரும்ப பெற்று ஒரு நடுநிலைமையான கவுன்சில் சேர்மன்ஸை நியமித்து தேர்தலை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் என்றால் இந்த ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது. தேர்தல் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு முறையிலே நீக்கத்துக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுத்து சேர்க்கை என்பதே இல்லை. ஏனென்றால் அனைவருக்கும் முதலிலே வாக்குரிமை கொடுத்தாச்சு. அந்த ஆப்ஷனே முதலில் தவறு. அதையும் சரி செய்து ஒவ்வொரு திருமண்டல சேகர தலைவர்களுக்கும் வாக்காளர் லிஸ்ட் போடுவது அளிப்பதில் முழு சுதந்திரத்தை கொடுத்தால் மட்டுமே அங்கே என்ன தவறு நடந்திருக்கிறது, யார் நியாயமான வாக்காளர்கள் என்பது தெரிய வரும். அந்த நியாயமான வாக்காளர்களை அவர்கள் ஒட்டாத பட்சத்தில் நீங்கள் ஒரு ட்ரிபுனல் நடத்தி அவங்களோட வாக்குரிமையை வந்து உள்ளது எனில் கொடுக்க அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தான் ட்ரிபுனல் நடத்துகிறீங்க. அதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் எல்லாருக்கும் ஓட்டுரிமை கொடுத்துட்டீங்கன்னா அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. இதை நல்லா நீங்கள் சிந்திச்சு யோசனை பண்ணி பாருங்கள். இது மிகப்பெரிய ஸ்கேம், இது மிகப்பெரிய ஊழல். அதாவது தேர்தல் நடத்துவதிலே வாக்காளர் சீட்டு தான் மிகப்பெரிய ஒரு அச்சாரம். அதை இன்றைய நம்ம இந்திய அரசாங்கம் எதிர்கொண்டுள்ளது எதிர்க்கட்சிகளால். நன்கு அறிவீர்கள். கிட்டத்தட்ட பீகார் தேர்தலிலே 7 கோடி 70 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே, சாரி, 70 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே நீக்கியுள்ளார்கள். அது இப்பொழுது பார்லிமெண்ட்டிலே மிகப்பெரிய கேள்வியாக எழுப்பப்பட்டு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைவிட மிக மோசமான செயலை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே வாக்காளர் லிஸ்ட் தொங்கவிடுவதில் போர்ஜரி, ஊழல், ஸ்கேம் நடைபெற்றுள்ளது. இதை நீங்கள் மீண்டும் மறு ஆய்வு செய்து இந்த தேர்தல் லிஸ்ட் ஒட்டப்படுவதிலே கவனம் செலுத்துங்கள். இது மிகவும் தவறான விஷயம். இப்படி தவறான விஷயத்தை எடுத்து நீங்கள் தேர்தல் நடத்துவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணத்தையும் ஒரு தவறான நிர்வாகிகளையும் தேர்ந்தெடுக்க தான் வழிவகுக்குமே தவிர ஒரு நல்ல நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வழிவகுக்காது. இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் கவுன்சில் சேர்மன்ஸ்களை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கவுன்சில் சேர்மன்ஸ் அனைவரும் ஒரு அணிகளுக்கு சார்பாக செயல்பட்டு தாங்கள் அவர்கள் அணிகளுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி வருகிறார்கள். இதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி ஐயா அவர்கள் இந்த 5 கவுன்சில் சேர்மன் மேலேயும் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்து இவர்களை நீக்கி மீண்டும் வேறு கவுன்சில் சேர்மன்களை நியமித்து தேர்தலை நடத்த, முறையான முறையில் தேர்தலை நடத்த நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.